CSK Punjab மேட்ச்ல யார் ஜெயிப்பா?
அப்சல்யூட்லி இது பஞ்சாப் தானா வின் ஆகும்.
CSK தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
CSK Punjab match வந்து CSK ஜெயிக்கும். ஏன்னா வந்து கண்டினியூஸ் லாஸ்.
பஞ்சாப் தானே வின் பண்ணுவாங்க, இதில் என்ன கேள்வி இது?
பஞ்சாப் தானா?
எனக்கும் CSK தான் ஜெயிக்கும் தோணுது. ஏன்னா அவங்ககிட்ட ஸ்ட்ராங் பவுலிங் ஆர்டர் இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா கலீல் அகமது, Anshul Kamboj அவங்க ரெண்டு பேருமே ஒரு செம்மையான விக்கெட் டேக்கர்ஸ். அப்புறம் வந்து டெவால் ப்ரூவிஸோட நாக் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச்சில் பார்த்துருப்போம், 42 அடித்தார். சாதாரணமாக இல்லை, குட்டி ஏபிடின்னு ஒரு எல்லாம் வந்து சொல்லிக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நல்லா போட்டு விளாசுறாரு ஒவ்வொரு பாலும். ஸோ அவர் Dewald Brevis இருக்கார். இப்போ Sam Curran, இந்த சச்சின் ஒருத்தர் இப்போ புதுசாக வந்திருக்கான். அவங்கெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் டாப் ஆர்டர் கொஞ்சம் வந்து பேலன்ஸ்டாக நல்லா இருக்குது. கொஞ்சம் ஃபினிஷிங் இந்த இவன் இருக்கால Rachin Ravindra வந்து கொஞ்சம் ஃபார்மில் இல்லை, ஜடேஜாவும் கொஞ்சம் ஃபார்மில் இல்லை. இவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டா வந்து CSK ஜெயிக்கும் நான் நம்புகிறேன்.
ஏன்னா இதே மாதிரி தான் பஞ்சாப் லாஸ்ட்டு மேட்ச்சு நம்ம அங்கே போய் விளையாடும் போது 65 for 5ல இருந்தாங்க. அங்கேருந்து 200+ அடித்து ஜெயிச்சாங்க மேட்சை. அதெல்லாம் நம்மளால பிரியன்ஸ் ஆரியா பார்த்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் செஞ்சுரியையும் CSK அகேன்ஸ்டாக தான் பதிவு பண்ணாங்க.
நான் எதுக்கு பஞ்சாப் ஆக்சுவலி செம்மையாக பேட்டிங்லாம் ஆடுவாங்க, எதுவும் இல்லை அவங்ககிட்ட. ஏன்னா பவுலிங் வந்து கன்சிஸ்டண்ட்டாக அவ்வளோவா யாரும் இல்லை. சிஎஸ்கேனா ஆக்சுவலி ரெண்டுமே இருக்குது. அவங்க என்ன தெரில, பேட் லக்கா இல்லை என்ன தெரில, ஒழுங்காக சில மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, சில மேட்ச் வந்து பண்ண மாட்றாங்க. ஆனால் வந்து பஞ்சாபும் எடுத்தால் பேட்டிங் இருக்குது. CSK வந்து போன மேட்ச் பார்த்துருப்போம், நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பட் அடுத்த டீம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள ஓவர் பெர்ஃபார்ம் பண்ணனால தான் தோத்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து CSK தான் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன பேட் லக் வந்து நிறைய இருக்குனால கொஞ்சம் மேட்ச் தோக்குறாங்க. பட் இந்த மேட்ச் நான் ஜெயிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து 4 மேட்ச்சு ஹோம்ல தோல்வி, அஞ்சாவது மேட்ச்சு தோல்வியா வெற்றியா?
வெற்றியாக தான் இருக்கும். ஏன்னா 4 மேட்ச் ஃபுல்லாக தோற்று அந்த ஒரு என்னடா தோற்றுக்கிட்டே இருக்கோம்னு அந்த ஒரு மூடில் இருப்பாங்க. இந்த மேட்ச் எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும்னு அப்படின்னு வந்து இருக்கா அந்த மைண்ட் செட்டில் இருப்பாங்க. எப்படியோ அந்த மேட்ச் ஜெயிச்சே ஆகணும்னு. ஸோ
அப்படிதான் போன மேட்சும் நினச்சிருப்பாங்க.
ஆமாம், நினச்சிருப்பாங்க. பட் வந்து அந்த மேட்ச்லாம் என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ட்ரையாக ஒரு மாதிரி என்னன்னு தெரியல போன மாதிரியே இருந்து. இந்த மேட்ச் வந்து அவங்க பஞ்சாப் கூட தோற்றுருக்காங்க ஆல்ரெடி. அதுவும் ரொம்ப பிரியான்ஷ் ஆரியாலாம் போட்டு நல்லா அடித்து தோற்றுருக்காங்க. ஸோ இந்த தடவை வந்து நல்லா ஒரு நல்ல மூடில் எப்படியோ நாங்கள் ஜெயிச்சே ஆகணும், இந்த மிச்ச மேட்ச்லாம் நாங்கள் எலிமினேட் ஆகிட்டோம், எங்கள் ஃபேன்ஸ்க்கு அட்லீஸ்ட் நாங்கள் மிச்ச மேட்ச்லாம் ஜெயிச்சு சந்தோஷப்படுத்தணும்னு அப்படின்னு ஒரு மூடில் ஆடுவாங்க இப்போ வந்து.
தோத்தாலும் சிஎஸ்கேக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
CSK பார்த்தீங்கன்னா கடந்த மேட்ச் அவங்களுக்கு வந்து லைனப் சரியாக இல்லை. ஒருத்தவங்க வந்து லைனப்பில் எடுக்கிறாங்க, போடுறாங்க, மாற்றி மாற்றி பண்ணுறாங்க. அவ்வளோவா வந்து லைனப் கன்சிஸ்டண்ட்டாக இல்லை. இப்போ ஒரு லைனப் வந்து கரெக்டாக கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. போன மேட்ச் நல்லா வந்து அடிச்சிருப்பாங்க, பார்த்துருப்போம். ஸோ இந்த மேட்ச் if bad லக்கால தோத்தா கூட வந்து அடுத்த சீசன் வந்து கம்பேக் ஸ்ட்ராங்காக கொடுப்போம்.
இந்த வாட்டி கண்டிப்பாக ஃபேன்ஸ் சாட்டிஸ்ஃபை CSK win பண்ணும். ஏன்னா பஞ்சாப்க்கு வந்து இன்னும் நிறைய மேட்ச் லாஸ் பண்ணால் கூட நிறைய மேட்ச் வின் பண்ணுறதுக்கு இது நிறைய மேட்ச் இருக்குது. அவனுக்கு 1-2 லாஸ் ஆனால் கூட உள்ளே வந்துடுவாங்க வின் பண்ணால். சிஎஸ்கேக்கு அப்படி இல்லை, இப்போ வர கொஞ்சம் மேட்ச் வச்சு ஜெயிச்சு ஃபேன்ஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும். அதுக்கோசம் நீ சிஎஸ்கே வின் பண்ணணும்.
சிஎஸ்கேவோட பேட்டிங் லைனப் ரொம்ப சொதப்பிக்கிட்டே இருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க அதை?
ஆமாம், பேட்டிங் லைனப்பே இல்லை. அது என்ன கேட்டால் அது ரொம்ப சொதப்பல் தான். யங்ஸ்டர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. நீங்கள் இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு தரலாம் பேட்டிங்க்கு. நல்லா பேட்டிங் பண்ணுறாரு. அதேமாரி பேட்டிங் வந்து திட்டிகிட்டே இருக்கீங்க நீங்கள் பிளேயர்ஸ், அதுதான் ஃபஸ்ட்டு தப்பு. நீங்கள் ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. அவனுங்களும் அந்த மீம்ஸ் இன்ஸ்டாஸ்லாம் பார்ப்பாங்க, அவனுங்களும் ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் ரொம்ப டிஸ்கரேஜும் பண்ணக்கூடாது பேட்ஸ்மேனை. நீங்கள் அந்தந்த பேட்ஸ்மேனை ப்ராப்பராக இறக்கி விடணும். ஜடேஜா திடீர்னு 2 டவுன் வராரு, தோனி 8 டவுன் வராரு. நீங்கள் அந்த ஃபால்ட் தான் பண்ணுறதா பேட்டிங் நம்ம சொதப்ப தவிர மற்றபடி எல்லாம் நல்ல பேட்ஸ்மேன்ஸ் தான் சிஎஸ்கேல. பேட்டிங்லாம் நீங்கள் கரெக்டாக அந்த ஆர்டரில் இறக்கி விட்டாலே அந்த பிளேயர்ஸ்க்கான ரோலை பர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஹூடா திரிபாதிலாம்
அதான் ஊடா திருப்பி நீங்கள் இப்போ ஊடா வந்து இம்பாக்ட் பிளேயராக வந்தார் 6 டவுன். அவர் 6 டவுன் வந்து இம்பாக்ட் பிளேயராக அவர் ஹிட்டரும் இல்லை. அவர் பஞ்சாப் பார்த்தீங்கன்னா 2 டவுன் ஆடி இருந்தார். எஸ்ஆர்ஹெச் பார்த்தீங்கன்னா 3 டவுன் 1 டவுன் ஆடி இருந்தார். அந்த மாதிரி பிளேயர் நீங்கள் இம்பாக்டாக கொண்டு வர முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கேகேல ரகுவன்ஷி 1 டவுன் பேட்ஸ்மேன் இம்பாக்டாக 8th விக்கெட்டில் கொண்டு வந்தாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஊடாவெல்லாம் கொண்டு வந்து ஊடாவால் ஆடவே முடியாது. ஊடா வந்து ரொம்ப ஓல்டு கை ஆகிட்டார். இப்போ அவரால் அடிக்கவே முடியாது. அந்த 6 டவுன் இம்பாக்டாக வந்தால் ஒரு ஹிட்டர் தான் நீங்கள் இம்பாக்டாக கொண்டு வரமே தவிர ஒரு 2 டவுன் பேட்ஸ்மேன் இம்பாக்டாக கொண்டு வந்தால் இம்பாக்ட் கொண்டு வரது வேஸ்ட் தான் எனக்கு கேட்டால். பஞ்சாப் வின் பண்ணுறதுக்கு அதான் சொல்கிறேன். பஞ்சாப் அவங்களுக்கு வந்து பஞ்சாப் வந்து இன்னும் நிறைய வின் லாஸ் ஆன அவங்க 2 மேட்ச் லாஸ் ஆன ஒரு பிரச்சனை இல்லை. ரன் ரேட் இருக்குது, டேபிள் 4th 5th இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இந்த மேட்ச் ஒரு மேட்ச் லாஸ் ஆனால் கூட அவங்களுக்கு எதுவும் இது இம்பாக்ட் ஆக போகிறது இல்லை. ஆனால் சிஎஸ்கேக்கு வந்து இப்போ லாஸ் ஆனாலும் ஜெயிச்சாலும் வேஸ்ட் தான். இருந்தாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அந்த டிக்கெட் இப்போ சேப்பாக்கில் நடக்குதுல, டிக்கெட் காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இப்போ வின் பண்ணுவாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். அவ்வளோதான்.
அவங்க ஹோம்லேயே அவ்வளோவா நல்லா ஆட மாட்றாங்க ப்ரோ.
ஏன்னா ஒரு 4 தோல்வி, அதுலேருந்து கம்பேக் கொடுக்கவே மாட்டாங்க.
இப்போ வந்து சிஎஸ்கே வந்து வெளில போயிடுச்சு, ஓகேவா? அவங்க வந்து மீதி இருக்கிற கேம் வின் பண்ணணும் தான் நினச்சி ஆடுவாங்க. அதே மாதிரி பஞ்சாப் குவாலிஃபையர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவனுங்க வந்து டஃப் குத்து பயங்கரமாக ஆடுவானுங்க. அது ஒரு சேலஞ்சாக ஆடுவாங்க.
அதான் இப்போ தோத்த டீம் வந்து அடுத்த டீமை எப்படியாவது உள்ள போடாம அவங்க பாசிபிலிட்டியை வச்சு.
தடுக்கிறது தான் அவங்க வேலை. அதே மாதிரி அவங்களுக்கு டஃப் குத்து முன்னால் குவாலிஃபை ஆகணுன்றது நினைப்பாங்கல்ல.
ஓகே, இப்போ லாஸ்ட் மேட்சுக்கு முந்தின மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி, பஞ்சாப் ஒரு வெற்றி, அதுக்கு முன்னாடி 2 மேட்ச் தோல்வி, அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் வெற்றி. இது மாதிரி ஏற்ற இறக்கங்கள் தானே இருக்கு.
அதே மாதிரி இந்த மேட்ச் வின் பண்ணுவாங்க நம்மளும் அதுதான்.
கிரிக்கெட்டுன்றது வந்து 11 பேரும் விளாட்ணுண்ணா. ஏன் அதில் வந்து 4 பேர் 3 பேர் ஆடுறதெல்லாம் வேஸ்ட்டு. ஒன்லி தலை ஆடுறாரு. அப்புறம் வந்து குட்டி எப்படின்னு போன தடவை தான் அறிமுகமே படுத்தினார். அவருக்குலாம் இளைஞருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கள் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு பேக் பண்ணி போனாலும் அவனுங்க சரியாகவும் விளையாடினா ஓகே. இப்போது யாருமே அவ்வளோ ஃபார்மில் இல்லை. ரவிச்சந்திரன் அஸ்வின் 10 கோடி கேட்டாங்க, அவரும் சும்மா தான் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு இம்பேக்டும் ஒன்றும் பண்ணல. ஸோ கரெக்டான டீம். இப்போ வந்து நேற்று கூட 35 பாலுக்கு வந்து 100 ரன் அடிச்சார். 14 வயசு பையன் தான் அவன். அந்த மாதிரி யாருமே வாய்ப்பு கொடுக்கணும் இளைஞருக்கு, அப்போ தான் நல்லா விளையாடுவாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பேக் பண்ணி பேக் பண்ணி போனால் வாய்ப்பே இல்லை அவ்வளோ.
இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை பேக் பண்ணி பேக் பண்ணி தானே 5 கப் அடிச்சாங்க.
அது வந்து ஃபார்மில் இருக்கும் போது ஃபார்மில் இருக்கும்போது தானே ப்ரோ அடிக்க முடியும். எப்பயுமே ஒரே விதமாக போடக்கூடாதுல்ல, எப்பயும் வாய்ப்பு கொடுக்கணும். அதுக்குன்னு அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்க முடியும்.
வாட்சன் ஒரு மேட்ச்ல ரத்தம் சொட்ட விளையாடினார், நீங்க பார்த்துருப்பீங்க, ஞாபகம் இருக்கா? அதுக்கு முன்னாடி மேட்ச் வரைக்கும் அவர் அடிக்கவே இல்லை அந்த சீசன்ல, அது ஞாபகம் இருக்கா?
அது அதான் ப்ரோ நான் அதான் ப்ரோ நான்
அந்த பேக் பண்ணதுனால தானே அதை அவரால் கொண்டு வர முடிஞ்சுது.
ஆமாம்,
அதை ஏத்துக்கிறீங்களா?
அது ஏற்றுக்கிறோம் இப்போ. ஆனால் ஏற்றுக்கிட்டு அவன் விளாடி இருக்கான். அவன் விளாடினால தானே இப்போ நம்ம பேசுகிறோம். யாருமே விளையாடவே மாட்டுறாங்களே. எத்தனை ஒரு 10 மேட்ச் ஆடிருக்காங்க சிஎஸ்கே. 10 மேட்ச் பேக் பண்ணதுக்கு ஒரு மேட்ச் கூட இன்னும் யாருமே அவ்வளோ இம்பாக்ட்ஃபுல்லாக வரலையே. இப்போ புதுசாக Ayush Mhatre அவனுங்கெல்லாம் வந்து சின்ன இளைஞர்களுக்கு இது பண்ண கொடுத்ததுனால தானே இப்போ அவனுங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணுறானுங்க. இப்போ நம்ம பேக் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அஸ்வின் யார் அவர் ஜடேஜாவை பேக் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவர் வந்து புதுசாக ஒரு இம்பாக்ட்டும் கொடுக்கல. ஸோ அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது. அவர் மிடில் ஆர்டரில் வந்து இப்போ புதுசாக வந்திருக்காரு. அப்பயும் அவர் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல. 36 பாலுக்கு 50 ரன் அடிக்கிறாரு. அது வேஸ்ட்ஃபுல், அது யூஸ்ஃபுல் இன்னிங்ஸ் தான். பட் அந்த சுச்சுவேஷனுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இல்லை. அதனால
சரி,
ஒரு சீசன் ஒழுங்காக விளையாடலன்னு எப்படி சொல்ல முடியும்? இத்தனை 18 சீசனாக வந்து 5 கப் அடிச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்?
18 சீசனா கப்பு அடிச்ச டீமால இந்த வாட்டி ஒரு டீமை கூட சரியா பிக் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குல்ல.
அப்பப்போ அந்த மாதிரி நடக்கும்ல. இப்போ இந்த போன சீசனில் அதுக்கு முந்தின சீசன் வந்து என்னமோ சம்திங் 8th பிளேஸில் இருந்தாங்க சிஎஸ்கே. அந்த சீசன் அவங்க சரியா ஆடல. பட் அதுக்கு அடுத்த சீசன் வந்து ஜெயிச்சிட்டாங்க 2023ல. ஐ மீன் 2022 சொல்கிறேன் நான் வந்து 2023ல ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அப்பப்போ இந்த மாதிரி பேட் லக்லாம் இருக்கும். பட் அவங்க எப்போ அவங்க எலிமினேட் ஆற சீசனுக்கு அடுத்த சீசன் எப்போவுமே கப் அடிக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 சீசன்ஸாக பார்த்தீங்கன்னா.
அவள் தான் இப்போ அவுட் ஆஃப் இதுக்கு போயிடுச்சு. இனிமேட்டு வின் பண்ணி இருக்கிற க்ரௌடை என்ஜாய் பண்ண வச்சு கொஞ்சம் இது பண்ணிருக்கலாம் ப்ரோ. அதான் ப்ரோ, இப்போ தலையை குத்தம் சொல்லி ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அவர் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை கப்பு, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை கப்புன்னு சொல்லி இது பண்ணி அடிச்சு கொடுத்து இவங்களுக்கு பழகிடுச்சு. அதனால இவனுங்களும் அதையே இது பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தானுங்க. இப்போ அவனுங்க இந்த தடவை கொஞ்சம் இதுவாக இல்லை உடனே சிஎஸ்கே ஃபேன்ஸ் அந்த மாதிரி ஏறிடுறானுங்க. தலை வேஸ்ட்டு, அவனை எதுக்கு இது பண்ணணும், அவனை அசிங்க அசிங்கமாக அவனை அவரையே திட்டுறானுங்க.
பத்திரன் அந்த சீசன்ல எப்படி பவுலிங் போடுறாரு?
ரொம்ப ஒஸ்ட்டாக போகிறாரு.
அவரை என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலான்னா அவர் வந்து இப்போ வந்து ஏதோ சேஞ்ச் பண்ணியிருக்காரு போல, ஆக்ஷன் சேஞ்ச் பண்ணிக்கிறாரு, அதனால எதனா இருக்கலாம்.
அவரை ட்ராப் பண்ணலாமா?
ட்ராப்லாம் பண்ணக்கூடாது ப்ரோ. ஏன்னா போன சீசன் உங்களுக்கு நல்லா பண்ணி கொடுத்தாரு, இந்த சீசன் பண்ணலன்னா அடுத்த மேட்ச் அடுத்த சீசன் பண்ணுவார்னு நினைக்கிறேன்ல.
இப்போ ஃபார்ம்ல இல்லாத பிளேயரை போன சீசன்ல பண்ணாங்கன்னு சொல்லி
இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவும் ஃபார்மில் இல்லை, டப்புன்னு ஃபார்மில் வந்து அடிக்கல 70 இதுன்னு அந்த மாதிரி தான் ப்ரோ எல்லாருமே.
ஆல்மோஸ்ட் இந்த சீசன்ல இருந்து வெளில போற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்கல்ல சென்னை.
ஓகே தான். சரி, அவர்
இன்னமும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருந்தா அந்த ஒரு இடம்ங்கிறது வேற யாருக்கான ஒரு இடத்த வந்து
நீங்கள் யங்கஸ்டர் கொடுக்கணுன்றீங்க, அவர் யங்கஸ்டர் அப்போ அவரே வேலை அனுப்பிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
Nathan Ellis இருக்காரு.
Nathan எலிஸும் அடி வாங்குவார் ப்ரோ.
First
பஞ்சாப்ல செம்ம அடி வாங்கியிருக்காரு Nathan எலிஸும்.
match நல்லா பவுலிங் போட்டிருக்காரு.
அந்த மேட்சும் போட்டுக்கிறாரு. இப்போ பஞ்சாப்லேயும் செம்ம அடி வாங்கியிருக்காரு Nathan Ellis. ஏதோ எடுத்திருக்காங்க. பத்திரனா என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பவுலர் தான்.
அவரை வந்து வெளில உட்கார வைக்கிறதுலாம் சரிப்பட்டு வராது. அதே மாதிரி தான் திலக் வர்மா ரிட்டையர்ட் அவுட் ஆகுனாங்க, நல்லா விளாண்டேன், அடுத்த மேட்ச் அடிக்கலையா, அந்த மாதிரி தான்.
சிஎஸ்கே ரசிகர்னு சொல்றீங்க நீங்க, சிஎஸ்கே ஜெயிக்குங்கிற வார்த்தையே வரலையே. அடுத்த வருஷம் கம்பேக் கொடுப்பாங்கங்கிறத அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இந்த வருஷம் இன்னும் 5 மேட்ச் இருக்கு, அதுல கம்பேக் கொடுக்க வாய்ப்பு.
அதில் வந்து எதுக்குன்னா பிளேயிங் லெவன் செட் பண்ண தானே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஜெயிக்க தான் பார்ப்பாங்க. 5 மேட்சும் ஜெயிக்கணும், ஒரு தோல்வி கொடுக்காம போகணும், ஃபேன்ஸ்க்கு ஒரு சப்போர்ட், அந்த இதை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு சந்தோஷமாவாங்களே. இப்போ இவ்வளோ வாட்டி நம்ம தோத்துட்டோம், தொடர்ந்து 5 மேட்ச் தோத்துட்டோம்னு சொல்கிறாங்க. அதனால இப்போ தொடர்ந்து ஒரு 5 மேட்ச் ஜெயிச்சு அடுத்த வருஷம் வந்து ஒரு நல்ல ஒரு கம்பேக்கோட வந்து ஒரு டீமாக நல்ல ஒரு ஸ்பிரிட்டோட தோனி கூட வந்து நின்னா நல்லாயிருக்கும்.
இப்போ என்னன்னா சிஎஸ்கே இந்த டிக்கெட்னு எடுத்ததுனால கேட்குறேன். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் சேல் ஆன் பண்ணி எப்போதுமே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் டிக்கெட் வந்து சேல் ஆகி முடிஞ்சிடும். லாஸ்ட் மேட்ச்சு பார்த்தோன்னா டிக்கெட் சேல் ஆன் பண்ணி 4 to 5 hours வந்து டிக்கெட் இன்னும் அலைவாக இருந்தது.
அதான் ப்ரோ.
இந்த மேட்ச்சு பார்த்தாலுமே அடுத்த நாள் வரைக்கும் அலைவாக இருக்குது டிக்கெட்.
ஆமாம், இப்போ மோஸ்ட்டாக உஷாராயிட்டாங்க. இப்போ தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு டிக்கெட் கோர்ஸ் தான் சிஎஸ்கே மேலே மாதிரி கிரிக்கெட்டை வந்து கிரிக்கெட்டாக பார்க்காம பிஸ்னஸாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க 3 வருஷமா. இப்போ மக்களும் உஷாராயிட்டாங்க. போன 2 வருஷமா ஏமாந்துருந்தாங்க, இப்போ உஷாராயிட்டாங்க, என்னன்னு தெரியல அவங்களும். அதனால அவங்க உஷாராயிட்டு இப்போ நாங்களே ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறோம், பிளாக்ல யாரும் வாங்குறதில்ல. ஆன்லைன்லேயே பொறுமையாக நம்ம பொறுமையாக கூட புக் பண்ணி பார்த்துக்கலாம், அந்த ரேட்டுக்கே வாங்கலான்ட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ பஞ்சாபுக்கு எகெயின்ஸ்டா சிஎஸ்கேக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அஃப்கோர்ஸ் இருக்கு. ஏன்னா அடுத்து போன சீசன் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கண்டினியூஸாக வந்து ஒரு லூசிங் ஸ்ட்ரீக்கில் இருந்தாங்க. அப்புறம் கண்டினியூஸாக எல்லா மேட்சும் 6 மேட்சஸ் வின் பண்ணி சிஎஸ்கேவை தோக்கடிச்சு வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு வந்தாங்க. ஸோ கண்டிப்பாக சான்ஸ் இருக்கும். பட் எல்லா மேட்சும் நல்ல ரன் ரேட்டோட வின் பண்ணாதான் ஒரு பாசிபிலிட்டி இருக்கும்.
இப்போ சென்னை பொறுத்த வரைக்கும் யாருமே சரியாக விளையாடலைங்கிறீங்க.
யாருமே சரியா விளையாடலன்னு இல்லை, வாய்ப்பு கொடுக்கல. இருக்காங்க டீம்ல நிறைய பேர் இருக்காங்க இளைஞர், அவங்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக வின் பண்ணணும்னு தான் சொல்றேன்.
தூபே எப்படி விளையாடுறாரு இந்த சீசன்?
தூபே இந்த சீசன் அவ்வளோ இல்லை ப்ரோ. அவர் ஒரு சாமி 2 சாமி 3 அந்த ஆட் பண்ணிக்கு அப்புறம் ஒரு அடி கூட அடிக்க மாட்டுறாரு. அவர் என்ன பண்றதுன்னு தெரியல.
அவர் தானே இந்த கிட்டத்தட்ட 9 மேட்சா கன்சிஸ்டன்ஸா விளையாடின ஒரு பிளேயர்னு பார்த்தா அவர் தானே. வேற யாராவது உங்களால குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
அவர் தான் ப்ரோ. அவரை ஓப்பனிங் அதுக்குன்னு இறக்கி விட முடியும். கடைசியில் உங்களுக்கு பவர் பிளேல ஒரு 6 ஒரு 4 கூட வர மாட்டேங்குது. 10வது ஓவர் அவர் வந்து தான் 6 அடிக்கிறாரு. அவரால் மட்டும் என்ன பண்ண முடியும்? அவர் இன்னிங்ஸை வந்து எடுத்துட்டு போகணும் ப்ரோ. அவர் சுத்தணுன்னே பார்க்குறாரு. ஸ்பின்னர்ஸை வந்தாருன்னா அவர் இன்னிங்ஸ் எடுத்துட்டு போக தெரியல அவருக்காக. ஒரு 20 ரன் 30 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆயிடுறாரு. மும்பை இந்தியன்ஸுக்கு அகேன்ஸ்டாக தான் ஏதோ அதுவும் ரன் அப் பால் தான் ஆடிட்டு இருந்தார். அவர் 20 பாலுக்கு 20 ரன் தான் ஆடிட்டு இருந்தார். அப்புறமா ஒரு ஓவர் தான் அவருக்கு அடிச்சு ஒரு 30 பாலுக்கு 50 ரன் ஏதோ எடுத்துட்டு வந்தார்.
இந்த சீசன்ல யாரு கப்படிப்பா?
இந்த சீசனில் வந்து மும்பை வந்து ஃபைனலுக்கு வர உள்ளனா மும்பை ஓகே, மும்பை ஃபைனல் ஆண்டாங்க, மும்பை கப்பு. எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபி அடித்தா நான் இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன்.
அதான் டேபிளில் இருக்க 4 டீமுமே ஸ்ட்ராங் தான். RCB, DC, GT, Punjab. MI இப்போ மேலே வந்துட்டு இருக்காங்க. சப்போஸ் எம்ஐ பிளே ஆஃப் வந்தால் எம்ஐ கண்டிப்பாக ஃபைனல் வரும். ஜிடி பஞ்சாப் அடிக்காத டீம் ஆச்சா கூட சந்தோஷம் தான். இது இன்னும் ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்கும் எம்ஐ ஆர்சிபி வந்தால். அதுக்கு சொல்கிறேன், சென்னையிலனால இந்த 2 டீம் ஆனால் நல்லாயிருக்கும்.
சென்னை இல்லாதனால இந்த ரெண்டு டீம் வந்தா யாரு கப்படிப்பா?
அது யாரும் ஒன்றா அடிக்கலாம். அந்த அடிக்காத 3 டீம் ஆச்சா நல்லது தான், சந்தோஷம் தான்.
நீங்க யாரோட ஃபேன் முதல்ல?
சிஎஸ்கே தான்.
நான் நியூட்ரலாக கிரிக்கெட் பார்ப்பேன், கிரிக்கெட் ஃபேன் தான்.
நீங்க யாரோட ஃபேன்?
நான் வந்து Mumbai fan, Rohit Sharma fan.
Mumbai fan. Okay.
எனக்கு ஆர்சிபி அடித்தா ஹாப்பி தான்.